ஆயிஷா பள்ளி மாதிரி இது ஒரு Miqat Qarn Manazil. ஈராக், அதே மாதிரி துபாய், இந்த மாதிரி ஏரியாக்கள்லேருந்து வரக்கூடியவங்க, தாயிஃப்லேருந்து வரக்கூடியவங்களுக்கான மீகாத் இது. இங்கேருந்து உம்ராவுடைய நியை செஞ்சு எஹ்ராம் அணிந்து வரணும். இந்த மீகாத்துக்கு பேர் கர்னே மனாசில்.
मीकात मीकात किरनुल मनाजिल ताइफ का मीकात, सैल कबीर इसको कहते हैं।
ஆ ஆ ஆ
ये बहरीन, कतर, दमाम, रियाज से आने वाले, दुबई से आने वाले लोग जब मक्का आएंगे, दाखिल होंगे तो इसी मीकात से एहराम बांधेंगे और मक्का में दाखिल होंगे।
ஆ மாஷா அல்லாஹ். இது ஒரு Miqat Qarn Manazil இதுக்கு பேர்.
إن الحمد والنعمة لك والملك لك والملك.
இது பஹ்ரீன், கத்தார், தமாம், இன்னும் பல முக்கிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு இது மீகாத்தாக இருக்கிறது. ஆயிஷா பில் எப்படி போய் எஹ்ராமுக்கு எஹ்ராம் கட்டி உம்ராவுக்கு வர்றாங்களோ அது மாதிரி இதுவும் கர்னே மனாசில் சைல் கபீர் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய உம்ரான்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து தாயிஃப்லேருந்து வரும்பொழுது மக்காவுக்கு என்ட்ரி ஆகக்கூடிய இடத்துல இருக்குது. இந்த மீகாத்துடைய பேர் கர்னே மனாசில்.
جزاك الله خيرا كثيرا.